ஆங்கிலேயன் ஒருவன் தமிழை தப்பு தப்பாக பேசினால் அதை ரசிக்கிறார்கள். ஆனால் தமிழன் ஒருவன் ஆங்கிலத்தை அரைகுறையாக பேசினால் கேலியாக சிரிக்கிறார்கள். ஒரு மொழியை கற்றுக்கொள்ள வேண்டுமென்றால் நமக்குள் இருக்கும் தயக்கத்தை விட்டுவிட வேண்டும். நமது தயக்கமே நமக்கு பலவீனம். ஆனால் தயக்கமின்றி முயற்சி செய்தால் அதில் வெற்றி பெறலாம் என்பதற்கு சின்னப்பா தேவர் வாழ்க்கையில் நடந்த ஒரு நிகழ்ச்சி எடுத்துக்காட்டு. ஈஸியா இங்கிலீஷ் பேசணும் முருகா, என்ன வழி என்று ஆங்கிலம் தெரிந்த நண்பர்களிடம் ஆலோசனை கேட்டார் தேவர். அதற்கு அவருக்கு கிடைத்த சில ஆலோசனை, மற்றவங்க தமிழில் பேசினாலும் நீங்கள் பதிலுக்கு இங்கிலீஷ்லேயே பேசுங்க, ஈஸியா பழகிடலாம் என்று கூறியிருக்கிறார்கள். ஒரு நாள் படப்பிடிப்பு முடிந்தவுடன் நடிகை சரோஜாதேவி தேவர் அருகில் வந்து தயங்கி தயங்கி நின்றாராம். என்னம்மா என்று கேட்டிருக்கிறார் தேவர். அண்ணே, நாளைக்கு எனக்கு கொஞ்சம் வீட்டு வேலைகள் இருக்கு, ஷூட்டிங் வர முடியாது, நான் இல்லாம அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்கிறீங்களா என்று சரோஜாதேவி கூறியிருக்கிறார். தமிழில் பதில் சொல்ல வாயெடுத்த தேவருக்கு நண்பர்கள் சொன்ன ஆலோசனை நினைவுக்கு வந்ததால் ஸ்டைலாக சரோஜா தேவியை பார்த்து ஆங்கிலத்தில் பேசினார். Okay okay, tomorrow I will marriage you. இப்படி கூறியதும் அதிர்ந்து போனாராம் சரோஜாதேவி. அண்ணே என்று அவர் அலற அருகில் இருந்தவர்கள் எடுத்து சொன்ன பின் தான் சமாதானமாகி போனார் சரோஜாதேவி. இதில் தேவர் செய்தது ஒரு சின்ன பிழைதான். மேனேஜ் செய்து கொள்கிறேன் என்று சொல்வதற்கு பதிலாக மேரேஜ் என்று சொல்லிவிட்டார். அருகில் இருந்த நண்பர்கள் அவருடைய தவறை அவருக்கு சுட்டி காட்டிய பிறகு தேவர் தவறை திருத்திக் கொண்டார். மேலும் அவர் ஆங்கிலம் பேசும் முயற்சியை தொடர்ந்தார். ஒரு கட்டத்தில் அவர் நல்ல ஆங்கிலத்தில் பேசினார் என்றும் கூறப்படுவதுண்டு.